மையல் கொண்ட எவரும் எவருக்கும் பரிசளிக்கக்கூடிய கவிதை தொகுப்பு. இந்த கவிதை தொகுப்பை வாங்கி வாசிச்சு பாருங்க, ரொம்ப நல்ல கவிதை தொகுப்பு. இந்த கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை, சமாதானங்கள். செத்தாலும் இனி உன் முகத்தில் விழிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு ஊருக்கு போனவள் பிணக்கு தீராமலேயே பேருந்தில் திரும்பி வந்து கொண்டிருக்கிறாள். நீ செத்தால்தான் எனக்கு நிம்மதி என்றவன் சமாதானம் இல்லாமலேயே பேருந்து நிலையத்தில் ஸ்கூட்டருடன் ஏன் பஸ் லேட் என பரிதவிப்புடன் நின்று கொண்டிருக்கிறான். வாழ்தல் என்பது சண்டையும் சமாதானமும் மட்டுமல்ல, இன்னும் எவ்வளவோ இருக்கிறது. இருள் விலகி இருள் மூடி பாதைகள் மங்கி. மனுஷபுத்திரன் வைரல் யானை அப்படிங்கிற கவிதை தொகுப்பு எழுதியிருக்காரு. இந்த வார்த்தையை கேட்காத கணவன் மனைவியே இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த கவிதை. கவிதைகள் எப்போது நிலை பெறுகின்றன அப்படின்னா, வாழ்வோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய கவிதைகள் நிலை பெறும். இது போன்ற கவிதைகள் வாழ்வு உள்ளவரை நிலை பெற்று கொண்டே இருக்கும். வணக்கம்.